வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம தினமும் ஒரு ஐந்து நிமிடம் நம்மளுடைய ஐந்து விரல்களை நம்மளுடைய பயிற்சிகள் அளிக்கும் பொழுது பஞ்சபூத உறுப்புகள் என்பது நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். இந்த கையில ஒரு இரண்டு நிமிடம் போதும். அதே போல இந்த கையில ஒரு இரண்டு நிமிடம் இந்த பயிற்சிகள் அளிக்கும் பொழுது உங்களுடைய பஞ்சபூத உறுப்புகள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை. அதாவது நம்ம பஞ்சபூதம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம நிலம், நீர், ஆகாயம், காற்று, பூமி. அது நம்மளுடைய விரல்களை அடங்கி இருக்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முதல்ல அந்த பஞ்சபூத உறுப்புகள் எதுன்னு பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து உள்ள இருக்கிற ஆர்கனுக்கும் வெளியில இருக்கிற அங்கத்திற்கும் தொடர்பு உண்டா பார்க்கும் பொழுது கண்டிப்பா தொடர்பு உண்டு. இப்போ உதாரணத்துக்கு பஞ்சபூதம் சொல்லக்கூடிய நிலம், நீர், ஆகாயம், காற்று, பூமி, இதுல நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இதுல நம்மளுடைய கல்லீரல்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய கண்ணுடைய வெளிப்புற தோற்றமாக நம்ம பார்க்கலாம். அத்துடைய உருவமைப்பு தான் கண்ணு. இப்ப கல்லீரல்ல ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது கண்ணு வந்து நம்மளுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு மஞ்சக்காமாலை வரும் பொழுது கண்ணு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் மாறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல இன்னொரு விஷயம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய கல்லீரல் பலப்படுத்தும் பொழுது கண்ணுடைய பார்வை என்பது தெளிவடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா யோகால ஒரு சில பயிற்சிகள் என்பது உண்டு. அதுபோல கல்லீரலை உண்டான பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய கண் பார்வை என்பது தெளிவடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ பஞ்சபூத தத்துவத்துல கல்லீரல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆகாய தத்துவமாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்முடைய காது பார்க்கலாம். காது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்னியோடைய அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்ப வயதான பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு அந்த காது வந்து கேட்கக்கூடிய திறன் சற்று குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த கிட்னியில வந்து ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த கிட்னின்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கும் பொழுது இது வந்து நீர் தத்துவம். அதுக்கப்புறம் நம்முடைய உதடு ஸ்தானம் பார்க்கலாம். இது வந்து மண்ணீரலுடைய அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதுக்கப்புறம் நுரையீரல். நுரையீரல்னு பார்க்கும் பொழுது நுரையீரலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூக்குன்னு சொல்லலாம். நுரையீரல்ல ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை நம்முடைய மூக்கின் வழியாக நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்மளுக்கு சளி வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல தேவையில்லாத கழிவுப் பொருள்களை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை வந்து நம்மளுடைய நாசிக்கு உண்டு. இது வந்து காற்று தத்துவம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவம். நெருப்புன்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய இருதயத்தை சொல்லக்கூடிய ஒரு நிலை. இருதயம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய நாக்கோடைய அமைப்புல இருக்கக்கூடிய ஒன்று. நாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலர் மாறக்கூடிய, அதாவது நிறங்கள் வந்து மாறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம், உடல்நிலை சரியில்லாத பொழுது. இப்போ நம்மளுடைய கை விரல்களுக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கை விரல்கள் இதுல வந்து இது வந்து மண்ணீரல், இது கல்லீரல், இது இருதயம், இது நுரையீரல், இது கிட்னி. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது போல ஒரு ஃபங்க்ஷன் நம்ம கொடுக்கலாம். இது போல நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுடைய பஞ்சபூத உறுப்புகள் என்பது நன்றாக செயல்படுகிறது. இதுல உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ தாராளமா செய்யலாம். அதே போல இந்த கையிலையும் நம்ம செய்யணும். இதை நீங்க வந்து தாராளமா ஒரு இரண்டு நிமிடங்கள் செய்யலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து உணவு கட்டுப்பாடு தேவையா என்று பார்க்கும் பொழுது அவ்வாறு இல்லை. உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ, இது இரண்டு நிமிடம்ன்றது உங்களால் எப்பப்போ முடிகிறதோ, இது தாராளமாக உங்களுக்கு டைம் இருக்கிற பட்சத்துல எண்ணிக்கை என்பது தாராளமாக அதிகரித்து செய்யலாம். இரண்டு நிமிடம்ன்றது அஞ்சு நிமிடம், பத்து நிமிடம், இது போல போக போக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இதை நம்ம நார்மலா வந்து அமர்ந்து கொண்டோ இல்லை நம்ம நின்று கொண்டோ இல்லை ஆசனத்தில் அமர்ந்து கொண்டோ செய்யக்கூடிய ஒரு பயிற்சிகள் தான். இந்த பயிற்சி என்பது அனைவரும் செய்யலாம். இப்போ இது போல கொடுக்கலாம் ப்ரெஷரு. இதெல்லாம் வந்து அக்கு ப்ரெஷர்ல அந்த அளவுக்கு நம்மளுடைய உடலை துரிதப்படுத்தக்கூடிய ஒரு நிலைன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது உடல்ல இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும், உதாரணத்துக்கு அக்கு ப்ரெஷர்ல பார்த்தீங்கன்னா அக்கு பஞ்சர்ல நம்ம வந்து பன்னெண்டு ராஜ உறுப்புகள் சொல்லுவோம், அது முக்கியமான ஒன்று. அதே போல நம்ம பஞ்சபூத உறுப்புகள் என்பது ஐந்து தான். இது அனைத்தும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை. இதை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது சிறந்த ஒரு பலனை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.